இப்போ வந்து நான் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, முந்திரியெல்லாம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். ராயாஸ் பிரியாணி மசாலா ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் எடுத்திருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி, நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் நான் வேணுங்கிறத எடுத்துக்குவேன். ஒரு சட்டியை வச்சு ஆயில் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு நூறு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஸ்டார் பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா வெடித்தோடனே வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த அளவுக்கு செவக்கிற அளவுக்கு வதக்கணும். அதை வதக்கிட்டு தக்காளியையும் போட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டாக்கா நல்லா வதங்கிரும். நல்லா கொலைய வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கை போட்டுக்கலாம், ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். அதில் அதையும் போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். அதில் அது அந்த புதினா மிளகாலாம் அரைச்சி வச்சுருந்தாலும் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், இந்த பிரியாணி மசாலா ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அரிசியை கொஞ்சம் த ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன் ஒரு முக்கால் படி. அதை வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தண்ணியை எடுத்துகிட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். அது ஊறட்டும். தயிர் வந்து ஒரு பெரிய கரண்டி போட்டிருக்கேன், நல்லா கெட்டி தயிராக, ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து போட்டுக்கணும். மட்டனை வந்து நான் குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மட்டனையும் போட்டுக்கலாம். அந்த வெந்த தண்ணியை வந்து நம்ம தண்ணி அளக்கிறதோட சேர்த்து அளந்துக்கணும். ஒரு படிக்கு ஒன்றரை படி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் முக்கால் படி அரிசிக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். எதில் எடுத்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றினாக்கா கரெக்டாக இருக்கும். நல்லா கொதித்தோடனே அந்த அரிசி அரிசியை எடுத்து போட்டு அதோட அப்படியே கி கிண்டிடலாம். அதில் நல்லா தண்ணி கொதித்து ஒன் கொஞ்சம் சுண்டி வந்தோடனே ஒரு வெள்ளை துணியை இருந்தால் எடுத்து போட்டு மேலே மூடிட்டு கொஞ்சம் வெயிட் வச்சுட்டு கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தம் போட்டாக்கா ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். அதை இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நம்ம தம் போடலாம். அதை இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணாக்கா முன் கொஞ்சம் முந்திரி, நெய் இதெல்லாம் போட்டு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா நல்லா வாசனையாக நல்லா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாகவே இருந்தது. உதிரி உதிரியாக நல்லா இருந்தது இந்த பிரியாணி. இதுக்கு வந்து நான் நாட்டுக்கோழி சுக்கா சைட் டிஷ் பண்ணியிருக்கேன். அது வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் மட்டன் தாளிச்சா, தயிர் வெங்காயம் அதுக்கு வச் வச்சுருக்கேன். கறியெல்லாம் வெந்து போய் நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான் பிரியாணி. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பிரியாணி செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். அது அவ்வளோதாங்க மட்டன் பிரியாணி. இது வந்து சிக்கன் சுக்கா, தயிர் தயிர் வெங்காயம், மட்டன் தாளிச்சா கூட சாப்பிட்டப்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.